ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomina here. இன்னைக்கு ஜூலை பதினஞ்சு, நாளைக்கு ஜூலை பதினாறு. நம்மள எல்லாருக்கும் நாளைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து ஏதோ போகுதுப்பா லைஃப் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாமே நாளைக்கு உயிரோடு தான் இருக்க போகிறோம், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. பட் கேரளாவை சேர்ந்த நிமேஷிகா அப்படின்ற ஒரு நர்ஸ் அவங்களுக்கு நாளைக்கு வந்து ஏமன் நாட்டில் மரண தண்டனை விதிக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அப்படி என்ன அந்த நர்ஸ் தப்பு பண்ணியிருப்பாங்க? மன்னிக்கவே முடியாத அளவுக்கு தப்பு பண்ணிட்டாங்களோ, அதனால தான் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துருப்பாங்களோ? நிறைய பேர் பேசியும் கூட யாருமே சொ எவ்வளோ பேர் சொல்லியுமே அவங்கள ஏன் மன்னிக்கலை, ஏன் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்தே தீர்வேன்னு ஏமன் நாட்டில் உள்ளவங்க உறுதியாக இருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். இது நிமேஷிகா அப்படின்ற ஒரு பொண்ணோட சோகமான கதை அப்படின்னு தான் சொல்லணும். கேரளாவில் டிப்ளமோ முடிச்சுட்டு டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ படிக்கிறாங்க. டிப்ளமோ முடிச்சதுக்கப்புறமும் கேரளாவில் எங்கேயுமே வேலைக்கு போய் கெஞ்சி பார்க்குறாங்க, யாருமே வேலை கொடுக்கல. ஏன்னா அவங்க டிப்ளமோ நர்ஸ் தானே முடிச்சிருக்காங்க. ஸோ யாருமே அவங்களுக்கு வேலை கொடுக்கல. இப்படியே வீட்டிலே இருந்தோம்னா என்ன பண்ணுறது, நம்ம குடும்பமும் ஏற்கனவே ரொம்ப வறுமையிலையும் ஏழ்மையிலையும் இருக்குது, இப்படியே நம்ம இங்கே இருக்க வேண்டாம், நம்ம வேலை கிடைக்கிற இடங்களுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமன் நாட்டுக்கு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்கிது. ரொம்ப சந்தோஷத்தோட கனவுகளோட போகிறாங்க. என்ன நினச்சிட்டு போகிறாங்கன்னா, நம்ம போகிறோம், நம்மளுக்கு அங்கே ஒர்க் கிடைக்க போகுது, அந்த சேலரி வாங்கி நம்ம ஃபேமிலியில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்துட்டு நம்மளும் நம்ம சொந்தக்காரவங்களில் ஒரு ஆளாக நல்லா தலை உயர்ந்து நிமிர்ந்து நிற்க போகிறோம் அப்படின்ற கனவுகளோடு தான் போகிறாங்க. பட் நம்ம நினை நம்ம ஒன்று நினைக்க நம்மளுக்கு ஒன்று நடக்க அப்படின்ற மாதிரி அங்கே அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு கிடைச்ச வேலையில் அவங்களால ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியல. அவங்க கொடுக்குற சம்பளம் வந்து அவங்களோட சாப்பாட்டுக்கும் அவங்களோட ரூம் ரெண்ட்டுக்கும் இப்படியுமே போயிட்டு இருந்தது. அப்போ நிமேஷிகா என்ன யோசிக்கிறாங்கன்னா, அட என்னடா இப்படி இருக்குது லைஃப் அப்படின்னு யோசிக்காமல், பரவாயில்ல கேரளாவில் நம்மளுக்கு எந்த ஒர்க்குமே இல்லை, பட் இங்கே ஏதோ ஒரு ஒர்க் இருக்குது, இதை வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலாம் நம்ம லைஃப்பை அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேலையை ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு நகர்த்திட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு நாள் ஊர்லேருந்து ஃபோன் வருது, உனக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், ஊருக்கு வாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமான மனநிலையிலே ஊருக்கு வராங்க. ஊருக்கு வந்து கேரளாவில் தன்னோட கணவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் தன்னோட கணவரோட ஏமன் நாட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்களுக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் எலக்ட்ரிஷியன் ஒர்க் வந்து அவங்க கணவருக்கும் கிடைக்கிது. இவங்களுக்கும் ஆல்ரெடி வேலை இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட வர்ற வருமானம் அவங்களோட சாப்பாட்டுக்கும் செலவுக்குமே இருக்கே தவிர்த்து அவங்களால ஒரு ஒன் ருபி கூட சேவ் பண்ண முடியல. இதற்கிடையில் ஒரு வருஷத்தில் அவங்களுக்கு வந்து குழந்தையும் பிறக்குது. இதுக்கு மேலே நம்மளால் இங்கே இருக்க முடியாது, இங்கே இருந்தால் நம்மளால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீங்களும் குழந்தையும் கேரளாவில் போயிருங்க, நான் இங்கேருந்து ஏதோ வர்ற வருமானத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிமேஷிகா வந்து முடிவெடுத்து தன்னோட கணவரையும் குழந்தையும் கேரளாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கேரளா போனதுக்கப்புறம் இங்கே தன்னோட வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவங்களுக்கு என்ன யோசனை வருதுன்னா, நம்ம இப்படி வேலைக்கே போயிட்டு இருந்தோம்னா நம்மளால் இங்கே ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியாது, அதுக்கு பதிலாக நம்ம வந்து இங்கே எதனாவது ஒரு கிளினிக் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏமன் நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே நம்ம விருப்பப்பட்ட விஷயத்தை விருப்பப்பட்ட டைமில் செய்ய முடியாது. அங்கே வந்து ஒரு கிளினிக் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அங்கே ஏமன் நாட்டிலேயே சொந்த குடியுரிமை பெற்று இருப்பாங்க இல்லையா, அவங்க யார் கூடயாவது பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட விஷயமா இருந்திருக்கு. ஸோ நிமேஷிகா என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க டெக்ஸ்டைல் சின்னதாக ஒரு துணி கடை வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவருமே மனசுக்குள்ளே அந்த நிமிஷம் என்ன நினச்சாரு அப்படின்றத வெளியே காட்டிக்காமல் ஓகே நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிமேஷிகா என்ன பண்ணுறாங்க, அவரையும் கூட்டிக்கிட்டு கேரளாவுக்கு வராங்க. கேரளாவில் போயிட்டு தன்னோட கணவர்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் அங்கே ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம், இவர் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரோட கணவரும் தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, சேவ் பண்ண மணி இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஐம்பது லட்சமாக வந்து நிமேஷிகாட்ட கொடுக்குறாங்க. நிமேஷிகாவும் எடுத்துகிட்டு போயிட்டு ஏமான் நாட்டில் ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிளினிக் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லையே நிறைய வருமானம் வருது. அதன் மூலமாக தன்னோட வாழ்க்கை உயர்ந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நிமேஷிகா ரொம்ப நல்லாவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக தன்னோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது தான் திடீர்னு ஒரு இடி அவங்க தலையில் இறங்குற மாதிரி இருக்குது. தன்னோட பார்ட்னர்ஷிப் வச்சுட்டாங்க இல்லையா, அந்த அந்த ஆள் என்ன பண்ணுறாருன்னா அவங்களோட பணம் எல்லாத்தையுமே வந்து அவர் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாரு. அதாவது பார்ட்னர்ஷிப்பில் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட் எல்லாமே ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருந்ததுனால அந்த கடையில் வர வருமானம் வருமானம் அனைத்தையுமே இவர் என்ன பண்ணுறாருன்னா எடுத்து தன்னோட ஓன் யூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நிமேஷிகா இது எப்போல்லாம் போய் கேட்குறாங்களோ அப்போல்லாம் வந்து நிமேஷிகாவை அடிக்கிறது, செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறது, செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் தான் கூட அப்படின்றத தாண்டி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் நீ வந்து உடல் உறவு வச்சுக்கணும் அப்படின்னு அவங்கள டார்ச்சர் பண்ணுறது, இப்படி பல்வேறு விதத்தில் அவங்களுக்கு வந்து ரொம்ப கொடுமைகளை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் தாங்கிக்க முடியாத நிமேஷிகா என்ன பண்ணுறாங்க, அங்கே உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பட் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் எடுத்துக்கவா போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிமேஷிகாவை ஒரு ஆறு நாள் ஜெயிலில் தூக்கி வச்சுட்டாங்க. என்னத்துக்காக அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. பட் நிமேஷிகா ஒரு ஆறு நாள் ஜெயிலில் இருக்காங்க. ஜெயிலில் இருந்து மறுபடியும் தன்னோட ஷாப்க்கு வந்ததும் அவங்க யோசிக்கிற ஒரு விஷயம் என்னவா இருந்ததுன்னா, அந்த பார்ட்னர்ஷிப்பில் இருந்தார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நிமேஷிகா வந்து இங்கேருந்து தப்பிச்சு அவங்க கேரளாவுக்கு போயிடக்கூடாதுன்னு பாஸ்போர்ட் முதல் வரைக்குமே பிடுங்கி வச்சுருக்காரு. ஸோ அதை நம்ம எப்படியாவது எடுக்கணும், இங்கேருந்து தப்பிச்சு ஓடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மட்டும்தான் நிமேஷிகா ஜெயிலிருந்து அந்த கடைக்கு வந்திருக்காங்க. அங்கே அவங்க கடைக்கு வர நேரம் அந்த பார்ட்னர்ஷிப் அந்த மனுஷன் இருக்கார் இல்லையா, அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. இதுதான்டா சரியான சூழ்நிலை, இவனை ஏதாவது பண்ணிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பி கேரளாவுக்கு போயிடலாம் அப்படின்னு நிமேஷிகா நினச்சிட்டு இருந்திருக்காங்க. மறுபடியும் நாம் ஒன்று நினைக்க நமக்கு ஒன்று நடக்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அங்கே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அங்கே என்ன நடந்திருக்குன்னா, அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருந்த அந்த ஆளோட உடம்புல தூக்க மாத்திரை தூக்க மருந்தை வந்து கலக்குறாங்க. அனஸ்தீசியா, அது வந்து கொஞ்சம் ஹெவி டோஸாக அவர் உடம்புக்குள்ளே போயிருக்கும் போல இருக்குது. அவங்க அதை கலந்த ஒரு ஒன் ஹவரில் அவர் இறந்து போயிட்டார். இறந்து போனதுக்கப்புறம் நிமேஷிகாவுக்கு உண்மையாலுமே என்ன பண்ணணுன்னே தெரியல. தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு. இதை நம்ம வெளியே கூட்டிகிட்டு போனோம்னா நம்மளை ஜெயிலில் போட்டு நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க, நம்ம இங்கேயே எதனா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாடியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அங்கே இருக்கிற வாட்டர் டேங்கில் டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக அவங்க பண்ண தவறுக்கு மாட்டிக்க போ மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு பாஸ்போர்ட்லாம் எடுத்துகிட்டு அவங்க கேரளா கிளம்பும் பொழுது ஏமன் போலீஸ்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. கொண்டுட்டு போய் ஜெயிலையும் அடைச்சிட்டாங்க. ஜெயிலில் அடைச்சதுக்கப்புறம் அங்கே உள்ளவங்க ஒரே விஷயமா அந்த அந்த கொலைக்கு உதவி பண்ண அந்த நாட்டை ஏமன் நாட்டை சேர்ந்தவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனையும், நம்ம நிமேஷிகா கேரளாவை சேர்ந்த நிமேஷிகா அவங்களுக்கு வந்து மரண தண்டனையும் விதிச்சிட்டாங்க. மரண தண்டனை விதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையே நியூஸில் பார்த்து தான் அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க. அச்சோ இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்க எல்லார்கிட்டையும் பேசி பார்க்குறாங்க. பட் யாருமே காது கொடுத்து கேட்குற மாதிரியே தெரியல. ஃபைனலாக பிளட் மணி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது பிளட் மணி அப்படின்னா யார் இறந்து போயிருக்காங்களோ அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களை கன்வின்ஸ் பண்ணி இந்த தவறு வந்து நடந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் நஷ்ட ஈடாக இவ்வளோ பணம் தரோம் அப்படின்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்க ஓகே நாங்கள் உங்களை மன்னிக்கிறோன்னு சொன்னால் மட்டும்தான் நிமேஷிகா அவங்களுக்கு வந்து மரண தண்டனையிலேருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றது ஒரு எழுதப்படாத விதி. இதுதான் ஏமன் நாட்டோட ரூல். பட் நிமேஷிகா சைட்லேருந்து நிறைய பேசி பார்க்குறாங்க, அவங்க வீட்டிலேருந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எட்டரை கோடி வரைக்குமே நாங்கள் தரோம் அப்படின்லாம் சொல்லி பார்த்துட்டாங்க. பட் யாருமே வந்து இல்லை எங்களுக்கு பணம் வேண்டாம், நிமேஷிகாவுக்கு மரண தண்டனை தான் வேணும் அப்படின்னு ஏமன் கவர்மெண்ட்டை சொல்லிட்டாங்க. ஸோ கவர்மெண்ட்டுமே இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, நிமேஷிகா அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் மரண தண்டனை கொடுத்தே தீருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. நாளைக்கு ஜூலை பதினாறு அவங்களுக்கு மரண தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா, ஏதாவது ஒரு சின்ன அதிசயம் நடந்து அவங்க காப்பாற்றப்படுவாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே மக்கள் மனசில் ஓடிட்டு தான் இருக்குது. நிமேஷிகா தான் பண்ண தவறுகளை மன் மன்னிச்சு நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு ரொம்பவும் மனம் திருந்து கேட்டுக்கொண்டாலும் கூட அவங்க பண்ணது கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணது முதல் தப்பு, இரண்டாவது இது ரெண்டு துண்டாக வெட்டி அதை டிஸ்போஸ் பண்ணுறேன்னு அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தப்பு, இதெல்லாமே அவங்க பண்ணது தப்பு தான். பட் இவ்வளோ வருஷம் அவங்க ஜெயிலில் இருந்தும் கூட அந்த கவர்மெண்ட் அவங்கள மன்னிக்கலையே அப்படின்றது ஒரு வருத்தத்தை உருவாக்கி கொடுக்குது. நாளைக்கு ஜூலை பதினாறு எல்லாருக்கும் விடியல் பொதுவானதாகவோ சிறப்பானதாகவோ இருந்தாலும் கூட நிமேஷிகாவுக்கு ரொம்ப மோசமானதாகவும் ரொம்ப தன்னோட குடும்பத்தை விட்டு போகிறோம், தன்னோட குழந்தையை விட்டு போகிறோம் அப்படின்ற பல்வேறு விதமான ஏக்கங்களோடு தான் போக போகுது. இங்கே நிறைய தப்பு பண்ணிவிட்டு நிறைய பேர் இங்கே உயிரோடு தான் சுற்றிட்டு இருக்காங்க. பட் எல்லார் பக்கமும் சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்திட்டு வெளிவர முடியாது. ஏமன் நாட்டிலலாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அப்படின்றதும் இது ஒரு காரணம். தன்னோட குடும்பத்தோட வறுமையும் ஏழ்மையும் ஒழிக்கணும்னு நம்ம நாட்டிலேருந்து ஏமன் நாட்டுக்கு போன ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு கொடுமையாக நடக்கணும் கடவுளே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Thank you and do subscribe my channel. நீங்கள் இந்த கேஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.